Dear friends, தவம் மனிதனுக்கு அவசியமா என்ற வினாவை எழுப்பினோம் என்றால் மிக மிக அவசியம் என்பதே பதிலாக வரும். ஏனென்றால் நமது வாழ்க்கை மனம் சம்பந்தப்பட்டது. மனமோ பிறக்கும் பொழுதே உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் பதினான்கிலிருந்து நாற்பது என்ற அளவில் குழந்தை முதல் எப்பொழுதும் இயங்கிக் கொண்டே இருக்கிறது உணர்ச்சி வசப்பட்ட நிலையில். அப்பொழுது அந்த மனதில் ஆற்றல் இருக்காது, அமைதி இருக்காது, அது உடல் ஆரோக்கியத்தையும் தராது. எனவே மனதை வளப்படுத்துவது, மன அலைச்சூழலை குறைப்பது மிக மிக அவசியமாகிறது. இதற்கு தவத்தினை விட்டால் வேறு வழி இல்லை. தவம் செய்ய செய்ய மன அலைச்சூழல் பதினான்கிலிருந்து நாற்பது என்று இருந்தது போக அது முதல் அதற்கு கீழ்நிலையான எட்டிலிருந்து பதிமூன்று என்ற அளவுக்கு அமைதி நிலைக்கு வரும். ஆகினை துரிய தவத்தை தொடர்ந்து செய்யும் பொழுது. மேலும் மேல்நிலை தவங்களை செய்ய செய்ய அது நான்கிலிருந்து ஏழு என்ற அளவில் குறைந்துவிடும். அப்பொழுது அது பிரபஞ்ச சக்தியோடு இணைந்துவிடும். எனவே இல்லறத்தில் இருப்பவர்களுக்கு தனது கடமைகளை சிறப்பாக செய்வதற்கு, தனது வாழ்க்கை துணை, குழந்தைகள், பெற்றோர்களை பொருளீட்டி காப்பாற்றுவதற்கு, இந்த உலக இன்பங்களை அளவு முறையோடு அனுபவிப்பதற்கு, அனைவரிடமும் நட்பு நலத்தோடு வாழ்பவர்க்கு, இப்படி வாழ்க்கை வளங்கள் அனைத்தையும் பெறுவதற்கு தொடர்ந்த தவத்தின் மூலம் நான்கிலிருந்து ஏழு என்ற அளவில் நமது மன அலைச்சூழல் குறைத்து விட வேண்டும். இல் பிளஸ் அறம், பொருளீட்டி நல்ல அற செயல்களை செய்து பிறருக்கு துன்பம் கொடுக்காமல் நமது கடமைகளை சிறப்பாக வாழ்வதே இல்லறத்தான் என்று திருக்குறள் கூறுகிறது. துறவரம் என்பது வேறு.
அனைத்தையும் துறப்பது துறவரம். அந்த நிலை எப்பொழுது வருவோம் என்றால் மன அலைச்சுழல் நான்கிற்கு கீழாக வர வேண்டும். ஒன்றிலிருந்து மூன்று என்ற அளவில் வர வேண்டும். அப்பொழுதுதான் பிரபஞ்ச சக்திக்கு மூலமான அந்த கும்மிருட்டான சுத்த வெளியோட இணைய முடியும். அது யாருக்குமே சாத்தியம் கிடையாது. பயிற்சியின் மூலமாக அதை பெறுவது மிக மிக கடினம். இறை ஆற்றலே இந்த மனித குலத்தை உய்விக்க அவ்வப்பொழுது ஒன்றிலிருந்து மூன்றை பெறுவதற்கு தகுதியான மகான்களை, சித்தர்களை இந்த உலகிற்கு கொண்டு வருகிறது. மற்ற அனைவருமே நான்கிலிருந்து ஏழு என்ற அளவில் பிரபஞ்ச சக்தியோடு இணையும் பொழுது இவர் மனதிற்கு ஒரு சாதாரண மனிதனை விட நல்ல சக்தி நிச்சயமாக கிட்டும். துறவிகளே இல்லறத்தான்களை வழிநடத்தும் பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறார்கள். நாம் உண்மையான துறவி யார் என்று அடையாளம் காண தெரிய வேண்டும். தவறானவர்களிடம் பெரும்பாலானவர்கள் துறவிகள் என்று சொல்லிக் கொள்ளுபவர்கள் உண்மையான துறவி துறவரம் பூண்டவர்கள் அல்ல. உண்மையான துறவிகளுக்கு குழந்தை பேறு இருக்காது. ஒன் டு த்ரீ ஃப்ரீக்குவன்சி வந்த பிறகு அவர்களால் குடும்ப வாழ்க்கை நடத்த முடியாது. பொருளில் நாட்டம் இருக்காது. ஆறு தீய குணங்கள் அறவே இருக்காது. இதெல்லாம் தான் நம்ம டெஸ்டாக வைத்துக் கொள்ளணும். ஒருவர் துறவியா இல்லையா என்று கண்டுபிடிப்பதற்கு, அவர் அவரின் பின் செல்லலாமா என்பதற்கு இதெல்லாம் தான் உதாரணம். ஆறு தீய குணங்கள் அறவே இருக்காது. உண்மையான அன்பு, கருணை இருக்கும். மேலும் துறவரம் பூண்டவர்கள் தனது உடல், பொருள், ஆவி, ஆன்மா அனைத்தையும் இந்த சமுதாய நலனுக்காக தொண்டாற்ற கொடுத்து விடுவார்கள்.
அவர்களுக்கு இன்ப துன்ப உணர்வுகள் இருக்காது. ஆழ்ந்த அமைதியான நிலையில் எப்பொழுதும் இருப்பார்கள். மேலும் உண்மையான துறவிகள் தன்னுள் இருக்கும் அற்புதமான தெய்வ சக்தியை வெளிக்காட்ட மாட்டார்கள். சாதாரண மனிதர்கள் போலவே வாழ்வார்கள். ஆடம்பர வாழ்க்கை இருக்கவே இருக்காது. எனவே வேதாத்திரி மகரிஷி அவர்கள், வள்ளலார் அவர்கள், பல சித்தர்கள் இது போல வாழ்ந்திருக்கிறார்கள். நான் சாமியார் என்று சொல்லிக்கொள்ள கூடக்கூடிய CORPORATE சாமியார்களிடம் நாம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அனைத்து யோகங்களிலும் கர்ம யோகமே சிறந்தது. எல்லா யோகமும் கர்ம யோகத்தை நோக்கியே செல்லுகின்றன. அதனால் இல்லற கடமைகளை சிறப்பாக செய்து, குழந்தைகளை சிறப்பாக வளர்த்து, வாழ்க்கை துணையோடு இணைந்து வாழ்ந்து, பெற்றோர்களை காப்பாற்றி இந்த இல்லறத்தை செய்தாலே அவர்கள் கடவுளுக்கு ஒப்பானவர்கள் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். கணவனுக்கு பணிவிடை செய்யும் பொழுது வந்த ஒரு மகான் பிச்சை எடுத்து வந்தபோது அந்த இல்லத்தரசி கணவனுக்கு பணிவிடை செய்துவிட்டு அவரை அவருக்கு உணவு அளிக்க வந்தபோது மிகவும் கோபம் கொண்டார். அவர் பார்வையை பார்த்த அந்த இல்லரசி இல்லத்தரசி, கொக்கென்று நினைத்தாயோ கொங்கணவா என்று கூறியவுடன் அந்த சன்னியாசி ஆடிப்போய்விட்டார். எனவே இல்லற தர்மமே எல்லாவற்றிலும் சிறந்தது. தவ ஆற்றலால் அந்த சன்னியாசி ஒரு கொக்கு எச்சமிட்ட போது அதை பார்த்து சபித்து அதை எரித்து விட்டு பிறகு இந்த பிட்சை கேட்க வந்து விட்டார். அதை அந்த இல்லத்தரசி உள்ளுணர்வாக பெற்று, நான் என் கடமையை செய்து கொண்டிருக்கிறேன், இல்லற கடமையை, அதனால் உன்னுடைய கோபம் என்னை ஒன்றும் செய்யாது என்பதாக அந்த கதை வரும். எனவே தவத்தின் மூலமாக மன அலைச்சூழலை குறைத்து, அனைத்திலும் அளவு முறை காத்து, நம் கடமைகளை சிறப்பாக செய்து, நீண்ட ஆயுளுடன் வாழ்ந்து, நட்பாக வாழ்ந்து, தொண்டு செய்து வாழ்ந்து இதுவே நமது குறிக்கோளாக இருக்க வேண்டும். திட்டமிட்டு மகானாக யாரும் ஆக முடியாது, பயிற்சியால் ஆக முடியாது. இதை மனதில் கொண்டு தொடர்ந்து தவம் செய்து செய்து தெய்வ சக்தியை பெற்று நம் அமைதி, குடும்ப அமைதி, சமுதாய அமைதி, உலக அமைதிக்கு நம்மால் ஆன்ற இயன்ற தொண்டினை செய்வோம் என்று கூறிக்கொண்டு இப்பொழுது நேரடியாக தவத்திற்கு செல்வோம். வாழ்த்துக்கள்.